Hi friends, good morning to all. Welcome to my channel A M S vlog. இன்றைக்கி ஒரு அருமையான கருவேப்பிலை கஷாயம் பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா நைட்டே வந்து அலசிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். இதே இந்த கருவேப்பிலையை காலையில் வந்து சாஸ்பேனில் சேர்த்து கொஞ்சம் சீரகம் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். கருவேப்பிலையில் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் பி இருக்குது. நீரிழிவு நோய்க்கு ந இது ரொம்ப நல்லது. இது டயபெட்டிக் பேஷண்ட் வந்து இதை எடுத்துகிட்டே வந்தாங்கன்னா டயபெட்டிக் கூட கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இதய பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப, எல்லாருக்குமே தெரியும், முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அதனால இதை ரெகுலராக எடுங்க. சமையல் நம்ம கருவேப்பிலை இருந்தால் கூட தூக்கி போட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி குடிக்கும்போது கருவேப்பிலை சத்துக்கள் நம்ம உடம்புல சேரும். கருவேப்பிலை வந்து அப்படியே குடிக்கக்கூடாது. இதை கொஞ்சோண்டு ஒரே ஒரு ட்ராப் வந்து கீ சேர்த்து குடிக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம குடலை வந்து ட்ரை பண்ணிடும். அதனால நல்லா கீ சேர்த்து மிக்ஸ் பண்ணி குடிங்க. எல்லாருமே எடுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலையை வந்து இந்த மாதிரி குடிக்கும்போது ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங். Thank you.